என்னுடைய நண்பரோட வீட்டுக்கு போயிருந்த போது அங்கிருந்த ஒரு புறவழிச்சாலையில் சாலையோட இரண்டு பக்கமும் நிறைய மரங்களை நடவு செஞ்சுருந்தாங்க. அதை உற்று பார்க்கும்போது பெரும்பாலும் அத்தி மரம், ஆலமரம், அரச மரம், நாவல் மரம் போன்ற பல்வேறு நாட்டு மரங்களாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அப்போ அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன், எங்கள் ஊரில் மட்டும் இது போன்ற நாட்டு மரங்களை நடாமல் ஏதோ வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட மரங்களை நட்டு வச்சுருக்காங்கன்னு. நாம் சாதாரணமாக நினைக்கலாம் மரம் தானே, அது எந்த மரமாக இருந்தால் என்னன்னு. ஆனால் ஒரு மரத்தை பொறுத்து தான் அந்த மண்ணின் பண்புகள் தீர்மானிக்கப்படும். அதே போன்று அந்த மரத்திற்கு வரும் பூச்சிகள், பறவைகள் என்று மிகப்பெரிய மாற்றத்தையே அந்த மரம் ஏற்படுத்தும். அப்படியே பேசிக்கிட்டே பயணிக்கும் போது திடீர்னு பார்த்தா ஒரு மரத்தில் நிறைய பூக்கள் பூத்து காய்கள் காய்ச்சிருந்துச்சு. அது என்ன மரம்னு நண்பர்கிட்ட கேட்கும்போது அவருக்கும் அது சரியாக தெரியலை. அப்போ தான் இணையதளத்தில் அந்த மரத்தை பற்றி தேடும்போது இந்த மரம் தடை செய்யப்பட்ட மரம் என்றும் இதனால் பல்வேறு விளைவுகள் ஏற்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் யதார்த்தமாக நடந்ததா அல்லது தெரிந்தேதான் செய்யப்படுகிறதா என்ற கேள்விதான் தோன்றியது.